Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்க ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு இது வந்து ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, சமாதானத்தின் நாளாக இருக்க வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலகட்டங்களில் கூட ஆண்டவர் வந்து குடும்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு த ஒவ்வொரு தலைவன் தலைவி வந்து சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். ஆனால் விருப்ப அந்த விருப்பத்துக்கு கட ஆண்டவர் ஆண்டவராய் இயேசுவின் ஒரு உடைய குடும்பமாய், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பமாய் நம்ம ஆசீர்வாதமாய் வாழணும் அப்படின்னு நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம். ஆனால் இந்த காலகட்டங்களில் நிறைய பெண்கள் என்ன செய்கிறாங்க, கணவர் கணவருடைய இடத்துல வந்து நம்ம இடம் பிடிக்க வேணும், அவங்க மனசில் இடம் பிடிக்க வேணும், அவங்களுக்கு பிரியமாக இருக்க வேணும் என்று சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம செய்கிறோம். பெண்கள் வந்து நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பெண்களாக நிறைய வந்து என்ன செய்கிறாங்க, வயதானவர்கள் இருக்காங்க, நடுத்தர வயதினர் இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகளை வளர்க்கிறோம். நம்ம நிறைய நிறைய வாழ்ந்து முடித்தவங்களும் இருப்பாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க, இனிமேல் வாழ போகிற பெண் பிள்ளைங்களும் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே என்னன்னா, பெண்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வாழ்கிறவங்க. ஒரு ஒரு செடியவே நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் அது வந்து என்னதுன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரே இடத்துல இருக்கிற விதை வந்து என்ன செய்யும், அது கரெக்டாக வந்து என்ன செய்யும், வேர் பிடித்து நல்லா வந்து அது ஸ்ட்ராங்காக வந்து வளரும். அதே மாதிரி பெண் பிள்ளைங்களும் அப்படிதான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிடுங்கி நடப்படுகிற நாத்து மாதிரி தான். அவங்க வேறு இருபத்தி மூன்று வயசு, இருபத்தி ஐந்து வயசு அல்லது பத்தொம்போது, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு திருமண வயதை அவங்க எட்டுகிறாங்க. அவங்களுக்கு பார்க்க நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒரு இடத்துல வளர்ந்து இன்னொரு இடத்துக்கு போன பிள்ளைங்க வந்து இன்னொரு இடத்துல போய் அடாப்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அங்கே போய் அங்கே உள்ள மக்களை எல்லாம் பழகி அவங்களோடு பயணிக்கிறதுக்கு நிறையா கொஞ்சம் நாள் எடுக்கும், அங்கே வேர் பிடிக்கிறதுக்கும் நாள் எடுக்கும். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்றார், விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கு இல்லைன்னு சொல்லி. உண்மையாகவே தேவனால் நியமிக்கப்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா ஒரு ரட்சிக்கப்பட்ட பெண்ணும் ஒரு ரட்சிக்கப்பட்ட பையனும் சேரும் பொழுது அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ அந்த பையனுடைய மனதில் எப்படி இடம் பிடிக்க வேண்டும் என்று ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு தாய்மார்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த வளர்க்கிற பெற்றோர் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் பொழுது அந்த எப்படி அந்த கணவருடைய இருதயத்தில் இடம் பிடிக்க முடியும், கணவரிடத்திலிருந்து எப்படி வாழ முடியும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே வேதத்தில் இருந்து தேவ சித்தத்தின்படி வளர்க்கப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கலாம். எஸ்தர் புத்தகம், அந்த எஸ்தருடைய சரித்திர புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்றை நம்ம வாசிப்போம். ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கைகளில் இருக்கிற பொற் செங்கோலை எஸ்தரிடத்துக்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். ஹல்லேலூயா. பாத்தீங்களா, எஸ்தர் ராஜாத்தி இப்போ என்னது, சாதாரண ஒரு வீட்டில் வளர்க்கப்பட்ட பெண்ணாக இருக்கிறா. அவ அங்கே வளர்க்கப்படும் பொழுதே யூத முறைமையின்படி அவ எப்படி ஒரு கணவர் வீட்டில் வாழ இரு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அந்நிய இடத்துல போய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கற்று தேர்ந்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறாள். இங்கே அதே மாதிரி அவ சாதாரணமாய் மொர்தெகாயினால் வளர்க்கப்பட்ட இருந்தாலும் கூட அவளுக்கு பெற்றோர் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட அவளுடைய குலத்தையும் அவளுடைய தெய்வத்தையும் அவர் மறக்கல. இங்கே வந்து என்ன செய்கிறா, ஜெபிக்கிற ஒரு பிள்ளையாய் காணப்படுகிறாள். அவளுக்கு எப்படி மொர்தெகாய் கற்றுக் கொடுத்தாரோ அதன்படியே அவ வந்து இங்கே எஸ்தர் ராஜாத்தியாய் உயர்த்தப்பட்ட இடத்துல அவள் இருக்கிறாள். இங்கே வந்த பிறகு என்ன செய்தார், பெண்ணானவள் அடக்கமுடையவளாய் இருக்க வேண்டும். இங்கே உள்ள காரியங்கள் எல்லாத்தையுமே என்ன செய்யணும், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவ நடந்து கொள்ளு நடந்து கொள்ளுகிறாள். ஒரு நம்ம பெண் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி அனுப்பும் பொழுது, நாமளும் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடம் நமக்கு புதிதான இடம். பெண் பிள்ளைகளை ஒரு இடத்துக்கு அனுப்பும் போது அந்த இடத்து மக்கள் அவங்க திடீர்னு என்ன செய்யும், புயல் வீசும். ஒரு நாற்றை ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி நடும் பொழுது அந்த இடத்துல புயல், வெள்ளம், காற்று, வெயில், அது பலவிதமான சீதோஷ்ண நிலைமை இருக்கும், பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி செல்கிறது தான். அந்த தாண்டி செல்லும் பொழுது தான் அந்த இடம் வந்து அந்த பயிர் வந்து என்ன செய்யும், நல்ல வேரூன்றி அந்த ஆணி வேர் வந்து உள்ள ரூட்டு போகிறது போகிறதுக்கு டைம் எடுக்கும். டைம் எடுக்கும்போது நல்ல வேர் போட்டதுக்கு அப்புறம் தான் அது பூத்து காய்த்து நல்ல கனிகளை கொடுக்கும். அதே மாதிரி தான் பெண்களுமே வந்து ஒரு இடத்தில் பிறந்து வளர்கிறோம். வளர்க்கப்பட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது அங்கே உள்ள மனிதர்கள் மூலமாக வருகிற புயல், மனிதர்கள் மூலமாக வருகிற காற்று, பிசாசினால் வருகிற சோதனைகள், மனிதர்களால் வருகிற அவமானங்கள், பல காரியங்கள் இருக்கும். அதெல்லாம் தாங்கிக் கொள்வதற்கு அது சரியான விதத்தில் அதற்கு பழக்கம் இருந்தாதான் அந்த பெண்களால் அந்த இடத்துல ஊண்டி வளர முடியும். இங்கே எஸ்தர் ராஜாத்தி அப்படி தான் வருறாங்க. அவங்க வரும்பொழுது அவங்களுக்கும் இந்த இடத்துக்கும் இந்த சம்பந்தமே கிடையாது. சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல வந்து அவங்க இருக்காங்க. திடீர்னு வந்து பெண் அவங்க மகள் அங்கே இருக்கும் பொழுது நம்முடைய வேதம் என்ன சொல்லி கொடுக்குறதுன்றா, உன் இனத்தையும் ஜனத்தையும் மறந்து விடு. அதை தான் என்ன செய்தாங்க எஸ்தர் ராஜாத்தி கடைபிடித்தாங்க. அங்கே வந்த உடனே அவங்க என்ன செய்தாங்க, மொர்தெகாய் வந்து செய்தி அனுப்புறாங்க, நம்மளுடைய குலத்துக்கெல்லாம் நம்முடைய இனத்துக்கெல்லாம் என்னது பெரிய ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நீ போய் ராஜா இடத்துல பேசுன்னு. அவளுக்கு வேத வசனம் ஞாபகம் வருது. நமக்கு வேதம் என்ன கற்றுக் கொடுக்கணும், இனத்தையும் ஜனத்தையும் மறந்து விடு, அப்பொழுதுதான் ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறதே. இன்றைக்கு நமக்கு புதிதாக வந்து என்ன செய்றாங்க, நம்முடைய இனத்துக்காக ராஜாவிடத்துல போய் விண்ணப்பம் வைக்க சொல்லுகிறாங்களே, நம்ம என்ன செய்யுதுன்னு அவங்களுக்கு தெரியல. உடனே அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ஆண்டவருக்குள்ள வளர்ந்ததுனால, கர்த்தருக்கு பயந்து அவங்க வளர்க்கப்பட்டிருந்ததுனால உடனே என்ன செய்றாங்க, நமக்கு இந்த நம்ம ராஜாட்ட துரிதமா போய் போக முடியாது, இங்கே உள்ள கட்டளை என்னன்னு சொன்னா அவர் கூப்பிடாம போனா என்ன செய்யுது, நம்மளுடைய உயிருக்கு சேதம் வந்துடும். இது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இவங்க என்ன செய்யல, துரிதமா அந்த இடத்துல போய் காரியத்தை சாதிக்க போகல. அந்த அம்மா என்ன செய்தாங்க, ஆண்டவரிடத்துல போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க கற்றுக் கொடுத்தபடியே அவங்க என்ன செய்தாங்க, இந்த காரியம் சாதாரணது கிடையாது, இது நூற்றி இருபத்தி ஏழு தேசத்தில் உள்ள மக்களுக்கும் அழிவா அழிக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு வந்திருக்கிறதுனால இது இது ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால முத்திரை குத்தி எல்லா இடத்துக்கும் செய்தி அனுப்பப்பட்டிருக்கு. இது சுலபமா போய் இந்த காரியத்தை நம்ம ராஜா இடத்துல போய் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, முதல்ல தேவனிடத்துல போறாங்க. போய் அதுவுமே இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி வேறொன்றினாலும் போகாது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை ராஜாத்தி நன்றாய் எஸ்தர் அறிந்திருந்தபடினால மூன்று வேளையும் என்ன செய்றாங்க, மூன்று நாள் குடியாமலும் புசியாமலும் தான் மட்டும் இல்லாம தன்னோடு இருக்கிற தன் தாதிமார்களோடு உபவாசித்து மூன்று நாள் ஜெபிக்கிறாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ராஜா சமூகத்துக்கு போறாங்க. அவங்க தேவனிடத்திலிருந்து முதல்ல கிருபையை பெற்றுக்கொண்டு ராஜா சமூகத்துக்கு போகும் பொழுது அந்த ராஜா கண்களிலிருந்து இவங்களுக்கு தயை கிடைக்குது. அப்பதான் தயை கிடைத்த உடனே எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும், நீ இந்த ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டால் நான் உனக்கு தருவேன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. இது எப்படி நடக்கிறது அருமையான தெய்வ பிள்ளைகளே? தற்செயலா தன்னுடைய அழகினால் அல்ல, தன்னுடைய திறமையினால் அல்ல, தன்னுடைய சாதுரியத்தினால் அல்ல. அவங்க ஒன்னே ஒன்று செஞ்சாங்க, இந்த ஜாதி இது ஆமானாகிய பிசாசின் தந்திரத்தினால் என்னுடைய மக்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குதுன்னு அவங்க நன்றாய் புரிந்து கொண்டு நிதானத்தோடு இதற்கு இந்த பிசாசை நம்ம துரத்துவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி முதலாவது தேவனுடைய சமூகத்தை நாடினார்கள். அது சாதாரணமாய் நாட முடியாது. நான் அல்லும் பகலும் குடியாமலும் புசியாமலும் நான் ஜெபித்தால் ஒழிய இதற்கு முடிவு வராது என்று சொல்லி அவங்க என்ன செய்தாங்க, ஜெபம் பண்ணி ராஜாவினிடத்தில் போகும் பொழுது தன்னுடைய கணவராகிய அந்த ராஜா கண்களிலிருந்து தயவை கர்த்தர் கட்டளையிடுகிறார். இரண்டாவதாக அவர் வந்து என்ன சொல்றார், நீ எந்த கேட்டாலும் நான் உனக்கு தர்றேன்னு சொல்லி உத்தரவு வருது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்களை நீங்க நினைக்கிறீங்களா, என் கணவர் தினமும் என்னை என்ன செய்றாரு, அவர்கிட்ட சில காரியங்களை நான் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனா எப்படி சொல்லுவது என்று தெரியல, எப்படி அவர்கிட்ட இருந்து ஆன்சர் வரும்னு தெரியல, இந்த இந்த கணவரை எப்படி நான் கையாள வேண்டும், இவர்கிட்ட நான் எப்படி இருந்து வாழ வேண்டும், இந்த குடும்பத்தில் எப்பொழுது எனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குதே, புயல் அடித்துக் கொண்டே இருக்குதே, ஒரு நிம்மதி இல்லையே என்று சொல்லி கவலைப்பட்டு இருக்கீங்களா? பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்களா? உங்களுடைய குடும் குடும்பத்தில் உறவினர்களால் வருகிற தொந்தரவை பற்றி நீங்க கவலைப்பட்டு இருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் செய்யாத குற்றங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, செய்யாத குற்றத்துக்காக, செய்யாத காரியங்களுக்காக, சொல்லாதவைகளுக்காக பழி சொல்லி எங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி வேதனைப்படுகிறீங்களா? உங்களுடைய கணவருடைய இருதயத்தில் நீங்க இடம் பிடிக்கணுமா? அல்லது உங்களுடைய உங்க குடும்பத்தில் ஏதாவது முக்கியமான நபருடைய நபருடைய இருதயத்தில் இடம் பிடிக்கணுமா? ஒன்னே ஒண்ணு, எப்போதுமே பிரச்சனையை உண்டு பண்ணுகிற சத்துருவை அழிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைங்களுக்கு தடையா நின்னுட்டு இருக்கா, தடையா நிற்கிற ஆமான்கள் நிறைய இருக்கிறாங்களா? அந்த ஆமான்களின் சதிகளை உடைப்பதற்கு ஒன்றே ஒன்று ஜெபம் தான். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்க ஜெபம் பண்ணுங்க. குடிக்கிற கணவர் ரட்சிக்கப்படுவார். வேலை இல்லாம பொறுப்பு இல்லாம இருக்க கணவர் ரட்சிக்கப்படுவார். கணவரிடத்துல அன்பே இல்லை, அவர் என்னை விசாரிக்கிறதே இல்லை, அவர் பிள்ளைகளிடத்துல அன்பு இல்லை, குடும்ப பொறுப்பு இல்லாம இருக்கிறார், இந்த மாதிரி நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் வந்து உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்து குடும்பத்துல சமாதானம் கொடுப்பார். அவர் கண்களிலிருந்து உங்களுக்கு கிருபை கிடைக்கும், கணவருடைய கண்களிலிருந்து தயவே கிடைக்கும். மற்ற பிசாசினால் வருகிற எதிர் வல்லமைகள் அழிக்கப்படும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்கப்படும் வேதம் சொல்லுகிறது. விரும்பினது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி அநேக நாள் வேதனைப்பட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க உபவாசித்து ஜெபியுங்க. கர்த்தர் உங்களுடைய காரியத்துக்கு காரியத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த காலகட்டங்களில் எஸ்தர் ராஜாத்தி ஜெபித்தாங்க. நூற்றி இருபத்தி ஏழு தேசத்துக்கும் வருகிற அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்தார். அவங்களைப் போல நாமளும் உபவாசித்து ஜெபிப்போம். குடும்பத்துக்குள்ள நிறைய நாள் எப்ப பார்த்தாலும் சமாதானம் இல்லை, சண்டையா இருந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்க சண்டை பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போகுது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, பில்லி சூனிய வல்லமைகள் எங்க குடும்பத்தை நெருக்கிக் கொண்டே இருக்குன்னு கவலைப்பட்டு இருக்கீங்களா? பில்லி சூனிய வல்லமைகள், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற எதிர் வல்லமைகள், சாத்தானின் சதிகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் மறைந்து போகுது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று தெய்வ சமூகத்தை நாம் நாடுவோம். எஸ்தர் ராஜாத்தி எப்படி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்களோ அதே போல நாமளும் குடியாமலும் புசியாமலும் தெய்வ சமூகத்தை நாடி அவரிடத்திலிருந்து கிருபையை பெற்று நம்ம குடும்பத்தினரிடத்திலிருந்து தயவை பெற்று ஆண்டவர் நம்முடைய ராஜ்யத்தை கட்ட ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, அந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லையே, என் கணவர் எப்பொழுது என்னை எப்பொழுது பார்த்தாலும் என்னை எரிந்து எரிந்து விழுகிறார், என்னிடத்தில் அவருக்கு அன்பே இல்லை என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரியை உங்க கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அந்த ஆண்டவரை கணவர் கண்ணிலிருந்து ஆண்டவரே கர்த்தாவே தயவை கொடுப்பீராக. ஆண்டவரே, மாமனார் மாமியாரால் நிராகரித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே நிராகரிக்கப்பட்டுக் கொண்டு அழுது கொண்டிருக்கிற சகோதரிகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. அவங்களுக்கு ஆண்டவரே தயவை கொடுங்க. ஆண்டவரே, வேலை ஸ்தலத்தில் எப்பொழுதும் நெருக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சகோதரிகளை கண்ணோக்கி பாருங்க. ஆண்டவரே, அக்கம் பக்கத்தினர் சொந்தக்காரர்களால் நெருக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சகோதரிகளை கண்ணோக்கி பாருங்க. ஆண்டவரே, அவர்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே அனுகூலமான வாசலை திறந்தருளுங்க. உங்க கண்ணில் ஒவ்வொரு சகோதரிகளுக்கு கிருபை கிடைக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்கு கிருபை கிடைக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய தயவுள்ள கரம் நீட்டப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய பொற் செங்கோல் நீட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அநேக நாள் வேதனையிலையும் ஆண்டவரே துன்பத்திலையும் துக்கத்திலையும் கண்ணீரில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்து உம்முடைய செங்கோலை நீட்டுங்க ஆண்டவரே, நீட்டுங்க இயேசுவின் நாமத்தினால. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லாருக்கும் ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிட்டு எல்லைகளை விரிவாக்கி ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காய் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை ஜொலிக்க பண்ணுங்க, பொன்னாய் விளங்க பண்ணுங்க. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.